முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
நாம் இப்போது தரிசிக்கவிருக்கும் அந்த இடம் வந்து பாயாஜி அப்பா கோட்டை பாட்டில் அந்த அப்படின்ற ஒரு பரம பக்தர், பாபாவினுடைய பரம பக்தருடைய வீடு. எப்படிப்பட்ட ஒரு பக்தர் அப்படின்னா, பாபா இறுதியாக தன்னுடைய உடலை உகுத்த போது இவருடைய தோளில் சாய்ந்து கொண்டுதான் தன்னுடைய உடலை உகுத்தார். இந்த வீடு வந்து நூறு வருடங்களை கடந்தது. இந்த வீட்டினுடைய டோர் நம்பர் இது எல்லாமே இப்ப நீங்க பார்க்கலாம். அவர் முதல் முதலாக பாபா பிச்சை எடுத்த வீடு அப்படிங்கிறதும் இங்க வந்து எழுதப்பட்டிருக்கு, குறிக்கப்பட்டிருக்கு. அதையும் பார்க்கலாம். வெறும் காலோட அவங்க அவங்க வந்து தலையில வந்து அந்த சாப்பாடை சுமந்துக்கிட்டு பாபா எங்கெல்லாம் இருக்காரோ தேடி கண்டுபிடிச்சு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்த ஒரு அன்னபூரணி தாயார் தான் இந்த பாயாஜி பாய். அவங்களுடைய அந்த இல்லத்தை தான் இன்னைக்கு நம்ம தரிசிக்கிறோம். திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அங்க கிரிவலம் போயிட்டு வரும் பொழுது வழியில கிடைக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய மரங்கள், விருட்சங்கள் வரக்கூடிய அந்த வாசனைகள், மல்லிகைப்பூ வாசனை, விபூதி வாசனை. இந்த விபூதி வாசனை எங்க கம கம அடிக்குதோ அங்க சித்தர்கள் இருப்பார். பாபாவிற்கு தட்சணை கொடுத்தவர்களுடைய பரம்பரையே இன்னைக்கு மிகப்பெரிய செல்வந்தர்களாக, கோடீஸ்வரர்களாக இருக்கின்றார்கள். அஞ்சு வீடுகள்ல மட்டும்தான் பிக்ஷை எடுத்தார். அந்த அஞ்சு வீடுகள்ல இந்த வீடா வச்சிருக்கிறதுக்கு இது பெரிய காம்ப்ளெக்ஸா மாத்திர நிறைய காசு வரும், மாத்திட்டாங்க. ரெண்டே ரெண்டு வீடு, பாய்ஜா பாய் அம்மாவுடைய அந்த பழைய வீடு, தாத்தியாவோட வீடு, அந்த ரெண்டு வீடும் அப்படியே இருக்கு. நீ ஒரு குருவை ஏற்றுக்கொண்டதற்காக இன்னொரு குருவை அவமதிக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ அல்லது வணங்காமல் இருப்பதோ தவறு. எல்லா குருமார்களையும் மதித்து போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். நிறைய பேர்கிட்ட இந்த இப்ப இந்த கன்ஃபியூஷன் இருக்கு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது IBC Bakthi எக்ஸ்க்ளூசிவாக வழங்கும் பிரம்மாண்டமான Shirdi Yatra, sponsored by Madurai Sri Murugan Travel Agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம், துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம்.
ஓம் சாய்ராம். IBC Bakthi சேனல் shirdi யாத்திரையில் நாம் இப்போது தரிசிக்கவிருக்கும் அந்த இடம் வந்து பாயாஜி அப்பா கோட்டைப்பாட்டில் அந்த அப்படின்ற ஒரு பரம பக்தர், பாபாவினுடைய பரம பக்தருடைய வீடு. எப்படிப்பட்ட ஒரு பக்தர் அப்படின்னா, பாபா இறுதியாக தன்னுடைய உடலை உகுத்த போது இவருடைய தோளில் சாய்ந்து கொண்டுதான் தன்னுடைய உடலை உகுத்தார். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றவர் இந்த பாயாஜி அப்பா அப்பா கோட்டைப்பாட்டில்ங்கிறவர். அவர் வாழ்ந்த அந்த வீடு தான் இது. இன்னும் அந்த பழைய நம்பர் இன்னும் அப்படியே இருக்கு. அதாவது பிரிட்டிஷ் காலத்துல இருந்த அந்த நம்பர், அந்த இந்த டோர் நம்பர் இது அப்படியே இருக்கு, நீங்க பார்க்கலாம். முதல்ல பாபா வந்து இப்ப இந்த சன்னியாச தர்மம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அவருக்கு எந்த விதமான தர்மமும் அவசியம் இல்லை, அவர் ஒரு சித்தர். ஆனா அந்த சன்னியாச தர்மத்தின்படி முறையாக ஒரு ஐந்து வீடுகளில் வந்து பிச்சை எடுப்பார் அவர். அந்த ஐந்து வீடுகளில் முதல் வீடு அவர் பிச்சைக்கு போற வீடு வந்து இந்த இவருடைய பாயாஜி அப்பா கோட்டை பாட்டில் வீடு தான். அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான ஒரு குணமுடையவர்கள் தான் மகான்கள் போய் பிச்சை எடுப்பாங்க. அப்படிப்பட்ட உத்தமமான குணமுடையவர் இந்த பாயாஜி அப்பா கோட்டை பாட்டில். அவருடைய வீட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இந்த வீடு வந்து நூறு வருடங்களை கடந்தது. இந்த வீட்டினுடைய டோர் நம்பர் இது எல்லாமே இப்ப நீங்க பார்க்கலாம். அவர் முதல் முதலாக பாபா பிச்சை எடுத்த வீடு அப்படிங்கிறதும் இங்க வந்து எழுதப்பட்டிருக்கு, குறிக்கப்பட்டிருக்கு, அதையும் பார்க்கலாம். இப்ப இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமா பாபா வாழ்ந்த காலத்தில் பிச்சை எடுத்துத்தான் வாழ்ந்தார் தவிர எந்த வீட்டிலும் போய் அவர் விருந்துணவு உண்டு அவர் அந்த வீட்டில் தங்கி வாழவில்லை. கடைசி வரை அவர் வாழ்ந்த வாழ்க்கை கடைசி வரை பிச்சை எடுத்துத்தான் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார். அவருடைய உடல் பிராணனை விட்டு, தேகத்தை விட்டு, ஆத்மாவை விட்டு தனிமைப்படும் பொழுது அவர் வந்து என்ன பண்ணார், அவருடைய உடலை சென்று அந்த மூட்டையினுடைய வாதாவில் வைத்தார்கள். அவ்வளவுதானே தவிர உயிரோடு வாழ்ந்த பொழுது பிச்சை எடுத்துதான் கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு பரம பக்தரான பாயாஜி அந்த அப்பா கோட்டை பாட்டலுடைய வீட்டை நாம் இப்போது தரிசிக்கிறோம். ஜெய் சாய்ராம். ibc Bakthi சேனலுடைய shirdi யாத்திரையில் நாம் இப்போது தரிசிக்கவிருக்கும் அந்த ஸ்தலம் வந்து பாபா ஒரு ஐந்து வீடுகளில் யாசகம் எடுத்து உண்டார் என்பதை பார்த்தோம். அதுல வந்து மிக முக்கியமான ஒரு தாயினுடைய அந்த இல்லம் வந்து பாயாஜி பாய் அவர் அவங்களுடைய வீடு இது. அந்த காலத்து இந்த பாருங்க, அந்த காலத்து பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த அந்த நம்பர் கூட இதுல இருக்கு, நூத்தி அறுபத்தைந்துன்னு. இன்னும் அந்த அதே வீடு வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்த காலத்து வீடு, அந்த மரத்தினால் செய்யப்பட்ட அந்த கதவுகள், அந்த அமைப்பு, இதெல்லாம் அப்படியே இருக்கு. அந்த அம்மா மேல, தாய் மேல பாபாக்கு மிகுந்த அளவு கடந்த ஒரு அன்பு உண்டு. ஏன்னா பாபா வந்து நிறைய இடங்களுக்கு போவாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுவாங்களாம், சாப்பாடு பாபாக்கு எடுத்துக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு தேடி தேடி போவாங்களாம் பாபா. பல இடங்களுக்கு பல மைல் தூரம் நடந்து தேடி போய் கண்டுபிடிச்சு உட்கார்ந்து சாப்பாடு கொடுப்பாங்களாம். அந்த அம்மா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு பாபா, சரி இனிமே அந்த அம்மாவுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நான் உட்கார்றேன், அங்க வந்து நீ சாப்பாடு கொண்டு வாமாங்க. வீட்லயே பாபா வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த அம்மா மேல அப்படி ஒரு பாபாக்கு அளவு கடந்த அன்பு, தாயே அப்படின்னு கூப்பிடுவார். அந்த அம்மாவும் பாபா மேல அளவு கடந்த அன்பு. பாபாவை ஒரு நாள் கூட பட்னியா விடக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருந்தவங்க அவங்க. கால் வெறும் காலோட அவங்க அவங்க வந்து தலையில வந்து அந்த சாப்பாடை சுமந்துக்கிட்டு பாபா எங்கெல்லாம் இருக்காரோ தேடி கண்டுபிடிச்சு போய் சாப்பாடை கொடுத்துட்டு வந்த ஒரு அன்னபூரணி தாயார் தான் இந்த பாயாஜி பாய். அவங்களுடைய அந்த இல்லத்தை தான் இன்னைக்கு நம்ம தரிசிக்கிறோம்.
ஓம் ஜெய் ஸ்ரீ சாய் பாபா.
அம்மா, பொதுவாகவே சாதுக்கள் பிக்ஷை வாங்கி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு உணவே தேவைப்படாத அளவுக்கு அவங்களுடைய உடலும் மனமும் தயாராக இருக்கும். நம்முடைய சாய்பாபா குறிப்பாக ஐந்து வீடுகளை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டில் மட்டும் பிக்ஷை வாங்கி சாப்பிட்டார் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வருது. இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னம்மா?
மகான்களுக்கும் ஞானியர்களுக்கும் உணவு என்பது ஆத்மாவிற்குத்தான் தவிர சரீரத்திற்கு ஒரு பொருட்டே அல்ல. ஆத்மாவிற்கு தான் உணவை தேடுவார்கள். இப்போ நிறைய சித்தர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வாசனையிலேயே உயிர் வாழக்கூடியவர்கள். திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அங்கே கிரிவலம் போயிட்டு வரும்பொழுது வழியில் கிடைக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய மரங்கள், விருட்சங்கள் வரக்கூடிய அந்த வாசனைகள், மல்லிகைப்பூ வாசனை, விபூதி வாசனை, இந்த விபூதி வாசனை எங்கே கம கமன்னு அடிக்குதோ அங்கே சித்தர்கள் இருப்பார். அவங்களெல்லாம் வாசனைகள் வாழக்கூடியவர்கள். அவர்களுக்கு வந்து உணவு நம்மளை மாதிரி வந்து சாதம், குழம்பு, சாம்பார், ரசம், இட்லி இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது அவங்களுக்கு. நிறைய மகான்களை பற்றி பார்த்துருக்கோம். தெருவில் கிடைக்கக்கூடிய உணவெல்லாம் சேர்த்து ஒன்று சாப்பிடுவாங்க, சேர்த்து கலந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சுவை, ஆனால் இவ்வளவும் சேர்த்து சாப்பிட்டா கூட சுவையை, அந்த ஒவ்வொரு உணவினுடைய சுவையையும் தனியாக பிரித்து பகுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு உண்டு. பாபாவே நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, எல்லா உணவையும் சேர்த்து சாப்பிடும் பொழுதும் பாபுஜி உன்னுடைய அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு அதிகம், உன்னுடைய அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் காரம் அதிகம் பாரான். அது எப்படி இவ்வளவு சேர்த்து கலந்து சாப்பிடும் பொழுது அந்த ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. அந்த உணவுக்கு மேலே அந்த கட்டுப்பாடு உண்டு, நாக்கில் உள்ள கட்டுப்பாடு உண்டு அவங்களுக்கு. புலன் புலன் அடக்கம் யாருக்கு ஒருவருக்கு இருக்கோ அவங்க தான் மகான் ஆக முடியும். அந்த ஐம்புலன்களை அடக்கி ஒடுக்கியவர்களே சித்தர்களும் மகான்களும். அப்படிப்பட்டவர்கள் தான் ஞானிகள். பாபாவிற்கு அந்த உணவுங்கிறது ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. என்ன கொடுத்தாலும், யார் என்ன கொடுத்தாலும் கரெக்டாக அந்த உணவு வந்து முதல்ல வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார், சாப்ப ஏதாவது உணவு யாராவது கொடுப்பாங்க, சாப்பிட்டார். அதுக்கப்புறம் பிச்சை எடுக்க ஆரம்பித்தார். ஒரு ஜோலி பையன்னு ஒன்று, ஒரு ஜோலின்னு சொ ஜோல்னா பையன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒன்று கழுத்தில் போட்டுப்பார். அதில் வந்து ஏதாவது இந்த சப்பாத்தி தானே, நார்த் இந்தியாவில எல்லாம் வட இந்தியாவில் சப்பாத்தி பூரி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி அதுக்குள்ளே வச்சுப்பார். ஒரு தூக்கு ஒன்று எடுத்துப்பார். அதில் வந்து தொட்டுக்கக்கூடிய அந்த திரவங்கள் ஏதாவது கொடுத்தா ச சப்ஜி மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கி தூக்கில் போட்டு அதுக்காக க பிச்சை எடுக்க கிளம்புவாராம். அது என்ன அழகு தெரியுமா, அந்த பிச்சை எடுக்கக்கூடிய அந்த அழகு. ஒரு சாக்கு பையை மாட்டிக்கொண்டு, தோளில் வந்து ஒரு ஜோல்னா பையை மாட்டிக்கொண்டு அந்த தூக்கை எடுத்துக்கொண்டு நிறைய மகான்கள் வர்ணிக்கும் பொழுது என்ன சொல்கிறார்கள், அந்த அந்த ஜோலி ஜோல்னா பைய அவர் மாட்டும் பொழுது அவருக்காக அது மாட்டலையாம், அதுல நிறைய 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 நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரமும் நிறைஞ்சு நிறைஞ்சு இருக்குமா. அப்படிப்பட்டவர்கள் மகான்கள். தான் வாங்கக்கூடிய அந்த ஒரு சிறிய ஒரு உணவு துண்டிற்கான ஒரு பரிசை வந்து அவர்களுக்கு காலா காலத்துக்கும் ஜென்மத்திற்கும் வழங்குவார்களாம். அதனாலதான் மகான்களுக்கு யாருக்காவது வந்து நம்ம தட்சணை வந்து கொடுக்கணும், கொடுத்தா அவர்களுடைய பரம்பரையே இன்னைக்கு shirdi யில் பார்த்தீங்கன்னா பாபாவிற்கு தட்சணை கொடுத்தவர்களுடைய பரம்பரையே இன்னைக்கு மிகப்பெரிய செல்வந்தர்களாக கோடீஸ்வரர்களாக இருக்கின்றார்கள். அது என்ன பண்ணுவாரா, மாட்டின்னு அழகா போவாராம். அந்த அழகை பார்ப்பதற்கே வர்ணிப்பதற்கே வார்த்தைகள் இல்லை என்று நிறைய பேர் shirdi யில் வாழ்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி போயிட்டு என்ன பண்ணுவாராம், அந்த ஜால்னா பை போட்டு அந்த எடுத்துட்டு பாபுஜி ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்கன்னு கையை நீட்டி கேட்பாராம். அஞ்சு வீடுகளில் மட்டும்தான் பிட்சை எடுத்தார். அந்த அஞ்சுங்கிறது என்ன கணக்கு நிறைய பேர் கேட்கலாம் இல்லையா? இப்போ நிறைய மகான்கள், உதாரணமாக சன்னியாச தீட்சை பெற்றுக்கொண்ட மகான்கள், ஒரு உதாரணத்துக்கு வாசுதேவானந்த சரஸ்வதிங்கிற தத்த சுவாமி தத்தாத்திரேய அஞ்சு வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும் வாங்குவாராம் கையெடுத்து. அந்த சேஷாத்திரி மகான், இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் அந்த அஞ்சு வீடுகளிலும் உணவு அவர்களுக்கு அளிக்கப்படவில்லை என்றால், அல்லது அளிக்கப்பட்ட உணவு தூய்மையானதாக இல்லை என்றால், அல்லது உணவு அளிக்க அந்த அஞ்சு வீடுகளிலும் எவராவது தகுதி அற்றவராக இருந்தால் அவ்வளவுதான், அன்னைக்கு சாப்பிடவே மாட்டாங்களாம். அன்னைக்கு முழுவதும் பட்டினி கிடப்பார்களாம். அப்ப எப்பேற்பட்ட ஒரு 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 வருத்தமான விஷயம் அது. நம்ம வந்து ஒருவேளை உணவு வந்து நமக்கு வந்து சாப்பிட முடியாவிட்டா கூட நம்ம சொல்றோம் இல்லையா, ஒருவேளை உணவு கூட சாப்பிட முடியாவிட்டா பசிக்குது, என்ன பண்றது, ஏதாவது கிடைக்குமா, கடை இருக்கா, பிஸ்கட்டாவது கிடைக்குமா, ச பன்னு கிடைக்குமா, சாப்பாடு கிடைக்குமா. அப்ப அந்த அஞ்சு வீடுகள்ல சாப்பாடு வாங்குவாராம். அந்த அஞ்சு வீடுகளும் வந்து காத்துன்னு இருக்கும். பாபா எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் அந்த அஞ்சு வீடுகளில் சாப்பாடு கொடுத்த வீடு. அந்த அஞ்சு வீடுகளில் கிட்டத்தட்ட மூன்று வீடுகள் இப்போ பெரிய வணிகத்தலமாகவே மாறிவிட்டது. அவங்கெல்லாம் வந்து shirdi மிகப்பெரிய வணிகத்தலம், இந்த வீடாக வச்சிருக்கிறதுக்கு இது பெரிய காம்ப்ளெக்ஸாக மாத்திரம் நிறைய காசு வரும் மாற்றிட்டாங்க. ரெண்டே ரெண்டு வீடு அவர்களுக்கு. அவருக்கு அந்த பாய்ஜா பாய் அம்மாவுடைய அந்த பழைய வீடு, அந்த தாத்தியாவோட வீடு, அந்த ரெண்டு வீடும் அப்படியே இருக்கு. இந்த பாய்ஜா பாய் அம்மாங்கிறது தான் பாபாவுக்கு அம்மாவாக திகழ்ந்தார். அதாவது அந்த அம்மா வந்து உடைய அந்திம காலம் முடிந்தவுடன் பாபா வந்து அழுதாராம் கண்ணீர் விட்டு, என்னுடைய அன்னையார் போய்விட்டாருன்னு சொல்லி. தாத்தியா வந்து கூட இருந்து சத்தம் போட்டாராம் பாபாவை, உனக்கு ச என்னை விட உன்னை கவனிச்சாங்களே அவருங்க, அவங்க எங்கள் அம்மா எனக்கு கூட கவனிக்கலையே, பார்த்து பார்த்து சாப்பாடு கொடுத்தாங்களே. அது எப்படின்னா அந்த ஒரு அழகு, அது இங்கே வந்து பாய்ஜா பாய் அம்மா அவருடைய தனியாக ஒரு கதையாகவே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு தேவதை அவங்க. அப்படி அந்த ஐந்து வீடுகளில் போய் உணவு வந்து வாங்கும் பொழுது அந்த ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து பாவு சாஹேப் சாப்பாடு கொடுங்க, அம்மா உணவு கொடுங்கன்னு கேட்டப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்களாம், அது அப்பவும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அவர்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளாவிட்டாலும் சமைக்கக்கூடியவர்கள் ஏதாவது சொல்லி அனுப்பலாம் இல்லையா? சமைக்கிறதுக்கு யாராவது பணியாள்கள் இருக்கலாம். யாராவது ஒரு பணியாள், யாராவது ஒருத்தர் சமைக்கக்கூடியவங்க வந்துட்டு இன்னைக்கு எங்கள் வீட்டில் இன்னும் உணவு சமைக்கலை பாபா, வேற எங்கேயாவது போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு வேளை சொன்னாங்கன்னா என்ன சொல்வாராம், உங்கள் வீட்டில் இத்தனை ரொட்டி இருக்குது சமையக்கட்டில், இத்தனை ரொட்டிக்கு உண்டான சப்ஜி அந்த இருக்குது அங்கே தொட்டுக்க, இது ஏன் வந்து இல்லைன்னு பொய் சொல்கிற? உள்ளே போய் பார்த்தா கரெக்டாக அவர் சொன்ன அந்த எண்ணிக்கை அளவுக்கு அங்கே ரொட்டி இருக்குமா. ஐயோ பாபா நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஓடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்களாம்.
வாங்குவாராமா?
வாங்கி அப்ப அப்புறம் என்ன சொல்வாரா, கருணை, அவருடைய கருணைம்மா. யாரையும் அவர் சபிச்சது கிடையாதும்மா, யாருக்குமே அவர் சாபம் கொடுத்தது கிடையாது. நிறைய கோபப்பட்டிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை, கோபப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த கோபம் எப்படி தெரியுமா, அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த கோபம். அவர் அவர்களை வந்து கோபத்து ஒரு ஐந்து நிமிடம் தான், அதுக்கப்புறம் பாபா பாபா மன்னிச்சிருங்க பாபா, சரி நீ என்னுடைய குழந்தை தானே என்ன அப்படின்னு. அந்த கோபம் வந்து நீ தவறான வழியில் செல்கிறாய், நல்வழிப்படுவாயாகன்றது உர உணர்த்தக்கூடிய உரைக்க வைக்கக்கூடிய கோபம் தானே தவிர மற்றபடி எல்லாரையும் அவர் குழந்தைகளாகத்தான் பார்த்தார் பாபா. அந்த கருணைக்கு ஈடு என எதுவுமே இல்லைம்மா. அது அந்த அளவுக்கு வந்து shirdi யில் வந்து வாழ்ந்த மக்கள் அவரோடு ஒன்றி இருந்திருக்காங்க. அந்த அந்த ஒரு ஒரு மக்களுடைய ஒரு மனோ திடத்தை வந்து அந்த பாபா மேல் இருக்கிற அதீதமான அந்த ஒரு பக்தியையும் ஒரு அன்பையும் ஒரு காதலையும் இப்பவும் shirdi க்கு போனாலும் நம்மால் பார்க்க முடியுது. ஏன்னா shirdi யில் வந்து பாபாவுடைய தரிசனம் வந்து எல்லாரும் வந்து தரிசித்து போன பிறகு ராத்திரி வந்து தரிசனம் shirdi வாழ் மக்களுக்காகன்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆனந்தமாக பாபாவை பார்த்துட்டு தான் அன்றைக்கு தன்னுடைய பொழுதையே முடித்து கொள்வார்கள், இரவு பொழுதை முடித்து உறங்க செல்வார்களாம். அப்படிப்பட்ட ஒரு பக்தி நிலையை இன்னும் shirdi யில் பார்க்க முடிகிறது. பாபா வாழ்ந்த காலத்தில் இப்படித்தான் அவர் பிச்சை எடுத்து வாழ்ந்தார், இப்படித்தான் அவர் இருந்தார்.
இன்னைக்கு shirdi யில் இருக்க பல இடங்கள், அந்த இடங்களுடைய சிறப்பு எல்லாத்தையுமே அம்மா சொல்லி நம்ம கேட்டோம். அம்மா, எங்களுக்கு இன்னைக்கு சாய்பாபாவை வழிபடுறதுக்கு ஒரு வழிபாட்டு முறை சொல்லிக் கொடுங்கம்மா.
இப்போ நிறைய பேர்கள், நிறைய குருமார்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய குருமார்கள், நமக்கு நல்ல வழி, மக்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அது மாதிரி நிறைய குருமார்கள் மகான்கள்லாம் இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குருமாரை தன்னுடைய சத்குருவாக குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் காட்டிய பாதையில் போகிறார்கள். அவர்களுக்கு குரு பூஜை செய்கிறார்கள். அவர்களை அவர்களுடைய அந்த புகைப்படத்தை எல்லாம் தன்னுடைய அந்த இதில் வச்சுருக்காங்க கைபேசியில். அவர்கள் எப்போதும் அவருடைய நாமத்தை கஷ்டம் வரும்பொழுது அந்த குருவினுடைய பெயரை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்ன ஒரு கொஸ்டின் தான் நிறைய பேர் கேட்குறது, இப்போ நான் வந்து இந்த குருவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இவர் தான் எனக்கு குரு அப்படிங்கும்போது நான் இன்னொரு குருவை போய் வணங்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு வருது. இந்த சந்தேகம் வந்து பாபா வாழ்ந்த காலத்திலேயே பாபாவுக்கிட்ட வந்து தரிசனம் பண்ணவங்கள்ட்ட நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதாவது ஒருத்தருக்கு வந்து அது குரு கோலப்சாமிங்கிறவர் குரு. அந்த கோலப்சாமிக்கு வந்து அவர் என்ன பண்ணுறார், நேராக பாபா கிட்ட வர்றார். அவர் மனசுக்குள்ள ஒரு உறுத்து, நம்ம குரு கிட்ட போகாமல் இவர்கிட்ட வந்திருக்கோம். வந்துட்டு என்ன பண்ணுறார், கடைசியில் பார்க்குறார் பாபா வந்து அவருடைய குரு கோலப்சாமியாகவே அவருக்கு காட்சியளிக்கிறார். அப்போ பாபா என்ன சொல்றார் அப்படின்னா, நீ ஒரு குருவை ஏற்றுக்கொண்டதற்காக இன்னொரு குருவை அவமதிக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ அல்லது வணங்காமல் இருப்பதோ தவறு.
எல்லா குருமார்களையும் மதித்து போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். ஆக ஆனால் உன்னுடைய குருவை நீ மாற்றக்கூடாது. இப்போ உனக்கு வந்து குரு அப்படின்னு சொல்லி நீ ஒருவரை ஏற்றுக்கொண்டாய். இப்போ எனக்கு வந்து shirdi பாபா சத்குரு. சத்குரு என்று சொல்லும் பொழுது எனக்கு மற்ற எல்லா குருமார்களையும் நான் வணங்குவேன். எல்லா குருமார்களுடைய ஒரு அற்புதங்களையும் நான் எழுத்தாக வடிவமைத்து நான் வந்து புத்தகமாக தொகுத்து வழங்குவேன். எல்லா குருமார்களுடைய ஆலயத்திற்கு ஜீவ சமாதிக்கு சென்று வணங்குவேன். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் எல்லா குருமார்களிடமும் நான் என்னுடைய குருவான சத்குருவான சாயியை காண்கிறேன். அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் இருக்கணும் அப்படிங்கிறார். அதுக்காக இதுவரைக்கும் எனக்கு shirdi சத்குரு ச சாய்நாதர் சத்குருவாக இருந்தார், இனிமேல் எனக்கு நான் அவரை நான் குருவாக ஏற்றுக்கொண்டேன்னு சொல்வது தவறு. காரணம் என்னன்னா, பாபா என்ன சொல்றாருன்னா தெளிவாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இது சொல்லிட்டா நமக்கு இந்த பிரச்சனையே வராது. நிறைய பேர்கிட்ட இந்த இப்போ இந்த கன்ஃபியூஷன் இருக்கு. என்ன சொல்றாருன்னா, எல்லா குருமார்களுடைய ஆத்மாவும் ஒன்று தான். ஒருவரிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து எல்லா குருமார்களிடமும் இருக்கிறது. அதனால நீ இவரை வணங்குவதாலோ இவரை மதிப்பதாலோ நீ அவரை புறக்கணித்ததாக ஆகிவிடாது. ஆனால் உனக்கு குருன்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நீ சரணடையணும், அவ்வளவுதான். மற்ற யார் எந்த குருமார்களை பார்த்தாலும் அவரை மதிக்க வேண்டும், வணங்க வேண்டும், அதில் எந்த தவறுமே கிடையாது. எல்லோரிடமும் நீ யாரை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயோ அவரை பார்க்க வேண்டும். இதை வந்து ஒரு ஒரு எளிமையான ஒரு தத்துவம் அது. அந்த தத்துவத்தை ரொம்ப அழகாக பாபா நமக்கு சொல்லித்தரார். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குது, அந்த குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பங்களே தேவையில்லை நமக்கு. ஒவ்வொருவரும் அவருக்கு யா எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த குருமார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவனால் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த குருமாரை குருவாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், தப்பறில்லை. ஏற்றுக்கொண்டு மற்ற குருமார்களை பார்ப்பதற்கோ வணங்குவதற்கோ அவர்கள் ஜீவ சமாதி தரிசிப்பதற்கோ எந்த தடையும் இல்லை. எல்லா குருமார்களுடைய ஆத்மாவும் நம்முடைய குருமார்களோடு கலந்திருக்கிறது. இது வந்து அத்வைத தத்துவம். இது இதைத்தான் ஆதிசங்கர பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் ஐந்தாவது ஆறாவது நூற்றாண்டிலேயே இதை சொல்லியிருக்கிறார். ஒன்று கலந்த அத்வைத, எல்லாமே ஒன்றுதான் அப்படிங்கிறார். அதனால் இதில் வந்து ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பமே யாருக்கும் வேண்டாம் அப்படிங்கிறது தான் அடியனுடைய தாழ்மையான கருத்து. ஜெய் சாய்ராம்.
இதே மாதிரியான பல இடங்களை நம்ம அடுத்த வீடியோல தரிசிக்க போகிறோம். அதுவரையும் IBC பக்தியினுடைய இந்த எக்ஸ்க்ளூசிவ் shirdi யாத்ரால இணைந்திருங்கள். இந்த வீடியோல பாபா மாமி சொல்லுகின்ற பாபாவை வழிபடுகின்ற இந்த முறைகளை உங்களோட வாழ்க்கையிலையும் பின்பற்றுங்கள். பாபாவினுடைய நிறைவான அருளை பெறுங்கள். I B C Bakthi exclusive Shirdi Yatra presented by Madurai Sri Murugan Travel Agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.